ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்திருக்காரு. பெரிய செல்வந்தர். அவர் வீட்டில் இல்லாத பொருளே இல்லை, எல்லாமே நிறைஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட செல்வந்தர் இருக்கார். அந்த வீட்டுக்கு வந்து ஒரு வயசான அம்மா, முதியோர், அவங்க வந்து போகிறாங்க. போயிட்டு அம்மா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இவர் வந்து ஐய கேட்குறாரு, என்னம்மா அப்படின்னு. எனக்கு ரொம்ப பசியாக இருக்குப்பா, ஏதாச்சும் எனக்கு அன்னம் படைங்கப்பா அப்படின்னு கேட்குறா. என் வீட்டில் எதுவுமே இல்லை, நீ பக்கத்து வீட்டில் பார்த்து போய்க்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் அவர் பேசாம வந்துட்டார். இந்த அம்மா சரின்னு போயிருக்கு பக்கத்து வீட்டுக்கு. பக்கத்து வீட்டில் போனது அம்மான்னு கூப்பிட்டுருக்கு. ஒரு அம்மா வெளியில் வந்திருக்கு. வெளில வந்து என்ன பாட்டி அப்படின்னு கேட்டப்ப, அம்மா ரொம்ப பசியாக இருக்குமா, ஏதாச்சும் எனக்கு அன்னம் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி. இந்த ப அன்னம் கேட்குற வீட்டில் எதுவுமே இல்லை. பாத்திரம் பாத்திரத்தில் ஒரு சோறு கூட இல்லாமல் இருக்குது. எந்த அரிசி பருப்பு எதுவுமே இல்லை. அந்த நிலைமையில இருக்க அந்த பாட்டி கேட்க அந்த அம்மா வந்து பார்த்துருக்கு, என்ன செய்யறதுன்னு அப்படின்ட்டு வயசான பாட்டியை திண்ணையில் உட்கார சொல்லிட்டு பின்னாடி போயிருக்கு. போயிட்டு கொல்லையில் தென்னை மரம் இருந்திருக்கு. ஒரு இளநீ பறிச்சுட்டு வந்து அந்த இளநீ தண்ணியையும் அந்த பருப்பையும் மன ஒரு நாள் சாப்பிட்டாவே போதுமே, வயிறு வயிறு நிறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி வயிறு நிறைஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த அம்மா போயிடுச்சு. போன பிறகு இந்த அம்மா போயிட்டு ஓடி போய் ஆத்தாட்ட போய் கேட்குது, தாயி பசின்னு வந்தவங்களுக்கு எங்களுக்கு அன்னம் படைக்க என்கிட்ட இல்லையே, எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கியேத்தா, அந்த வயசானம்மா என்ன நினச்சிருக்கோம், நான் வச்சுக்கிட்டு இல்லைன்னு நினச்சிருக்கோம், ஆனால் என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டுருக்கு. வருத்தப்பட்டுக்கிட்டு அம்மா கும்பிட்டுட்டு போய் பார்த்துட்டு சட்டி நிறையா பொருள் எல்லாமே, நெல்லுலேருந்து அரிசியிலேருந்து பருப்புலேருந்து சோறு குழம்புலேருந்து எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இந்த அம்மாவுக்கு தாங்க முடியல, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்துருக்கு. இதே பக்கத்து வீட்டு செல்வந்தர் போய் உள்ளே பார்த்துருக்காரு. எல்லா பொருளுமே புழு பூச்சி, அடுத்த வேலைக்கு எதையுமே தொடவே முடியாது. சோறை போய் பார்த்தா புழு புழுவாக தெரியுது. என்னடா இதில் இப்படி இருக்கே அப்படின்னு பார்த்தா குழம்ப திறந்தா அதோட வண்டு மிண்டுமா கிடக்குது. அரிசியை போய் பார்க்க பொருள் பூரா எதுக்குமே அதை குப்பையிலே கொட்டணும் அந்த அளவுக்கு இருந்திருக்குது. இவர்னால என்ன செய்யணும்னு தெரியலை. பார்த்துட்டு அந்த ப பக்கத்து வீட்டுக்கார அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, இந்த தாய் யார் வந்தது அப்படின்னு சொல்லி தேடி ஓடி இருக்கு. பக்கத்தில் எல்லார்ட்டையும் கேட்டுருக்குது, ஆனால் யாருமே நாங்கள் பார்க்கலன்ட்டாங்க. இந்த செல்வந்தர் வெளியில் வந்து பார்த்துட்டு அது பாட்டி இல்லை போயிடுச்சு. அப்போத்தே உணர்ந்தாராம், நம்மள்ட்ட ஏன் இந்த தெய்வம் கொடுத்துச்சு, நம்ம நாலு பேத்துக்கு உதவி செய்யறதுக்காக இந்த பொருளை கொடுத்துருக்கு, ஆனால் அது தெரியாமல் நம்ம இல்லைன்ட்டோம். இல்லைன்ற வார்த்தைனால எல்லாமே இல்லாமல் போயிடுச்சு. இருக்கோ இல்லையோ கொஞ்சம் இருந்தால் கூட இருக்கு, எங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கு, நிறையா இந்த ஆத்தா எனக்கு கொடுத்துருக்கா அப்படின்ற வார்த்தைதே வரணும் தவிர இல்லைன்ற வார்த்தை வரவே கூடாது. இருக்கு போதுன்ற அளவுக்கு எங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு பத்து படி அரிசி இருந்தால் போதும்ல, அது அப்புறம் பதினோரா நாள் பதினோராவது படி அளந்துருவா ஆத்தா, நிறைஞ்சிருக்கு. இவங்க வீட்டில் எதுவுமே இல்லை, பூராமே வீணாவே போயிடுச்சு. அப்போ கொடுத்து பாப்பா தெய்வம், நம்ம கும்பிட்ற சாமி நம்ம கொடுத்து பாப்பா. என்ன பார்ப்பாங்கன்னா, இந்த கையினால் பத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்குறமான்னு பார்ப்பாங்க. கொடுக்காத இவனுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும், இவன்கிட்ட கொடுத்தா அடுத்தவங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது.
அப்போ எதுவுமே இல்லாமல் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆத்தா எதுவுமே இல்லாமல் பண்ணிட்டான். இந்த வயசா இந்த வீட்டில் வந்து எல்லாமே நிறைஞ்சிருச்சு. அதனால் நம்மக்கிட்ட அள்ளி கொடுக்கறத கிள்ளி கொடுக்குறப்ப நம்ம கொஞ்சம் ஏதோ நம்மளால் முடிஞ்சது. இப்போ வரா ஒரு வர்றாங்க யாசகம் கேட்டு அள்ளி கொடுக்க தேவையில்லை, ஏதோ பத்தோ இருபதோ கொடுத்து அவ மனசு ஆறி போயிடும். அது மாதிரி செய்யுமா, அது மாதிரி ஆத்தா எல்லாரும் செய்வோமா? ஆத்தாட்ட கேளுங்க எல்லாரும், எங்கள் வீட்டில் எப்போவுமே எல்லாமே நிறைஞ்சிருக்கணும் தான் கேளுங்க, சரியா?